ஓம் சாந்தி. ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாப்தாதா மதுபன் முரளி. இனிமையான குழந்தைகளை, யோக பலத்தினால் தீய பழக்க வழக்கங்களை மாற்றிக்கொண்டு தங்களுக்குள் நல்ல பழக்க வழக்கங்களை ஏற்படுத்தி கொள்ளுங்கள். ஞானம் மற்றும் தூய்மையினை கடைபிடிக்கும் போது பழக்க வழக்கங்கள் நல்ல முறையில் ஆகிவிடும். கேள்வி: குழந்தைகளாகிய உங்களுடைய பிறப்புரிமை எது? குழந்தைகளாகிய உங்களுடைய பிறப்புரிமை எது? உங்களுக்கு இப்போது என்ன ஒரு உணர்வு, அதாவது எண்ணம் வருகிறது? பதில்: முக்தி மற்றும் ஜீவன் முக்தி உங்களுடைய பிறப்புரிமையாகும். நாம் தந்தையிடம் கூட திரும்பிச் செல்ல வேண்டும் என்ற உணர்வு, அதாவது எண்ணம் இப்போது உங்களுக்கு வருகிறது. தந்தை பக்தியின் பலனான முக்தி மற்றும் ஜீவன் முக்தி அளிக்க வந்துள்ளார் என்பதை நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். இப்போது எல்லோரும் சாந்திதாமம் செல்ல வேண்டும். எல்லோரும் தங்களது வீட்டை சாஷாத்காரம் மனக்கண் மூலமாக காண வேண்டும். ஓம் சாந்தி. மனிதர்கள் தந்தையை உண்மையான பாத்ஷா, அதாவது பாதுகாவலர், எஜமான் என்றும் கூறுகிறார்கள். ஆங்கிலத்தில் பாஷா என்று கூறுவது கிடையாது. அவர்கள் உண்மையான காட்ஃபாதர் என்று மட்டுமே கூறுகிறார்கள். God is truth, God is truth, இறைவனே சத்தியம் என்கிறார்கள். பாரதத்தில் தான் உண்மையான பாதுஷா பாதுகாவலர் என்று கூறுகிறார்கள். இப்போது வித்தியாசமும் நிறைய இருக்கிறது. அவர் உண்மையை மட்டுமே கூறுகிறார். அதாவது சத்தியம், சிவம், சுந்தரம், ஒரு பரம்பிதா பரமாத்மா சிவன் ஆவார். அவர் உண்மையை மட்டுமே கூறுகிறார், உண்மையை கற்பிக்கிறார், உண்மையானவராக ஆக்குகிறார். இங்கு உண்மையான பாதுகாவலர் பரமாத்மா ஆவார். உண்மையானவராகவும் ஆக்குகிறார். மேலும் உண்மையான கண்டத்திற்கு சக்கரவர்த்தி மகாராஜாவும் ஆக்குகிறார். முக்தியும் அளிக்கிறார், ஜீவன் முக்தியும் அளிக்கிறார். இதை பக்தியின் பலன் என்று கூறுகிறார்கள். லிபரேட்டர், அதாவது லிபரேஷன் மற்றும் புரூப்ஷன், முக்தி மற்றும் ஜீவன் முக்தி பக்தியின் பலனாக அளிக்கிறார் மற்றும் லிபரேட் செய்கிறார், அதாவது விடுவிக்கிறார். நமக்கு இரண்டுமே தருகிறார் என்பதை குழந்தைகள் அறிந்துள்ளீர்கள். லிபரேட் எல்லோருக்குமே முக்தி அளிக்கிறார், பலன் உங்களுக்கு அளிக்கிறார். லிபரேஷன் அதாவது விடுதலை மற்றும் பலனை அடைதல், இது கூட ஆங்கிலத்தில் வார்த்தைகள் இருக்கிறது. மொழிகளும் நிறைய இருக்கிறது. சிவபாபாவிற்கும் கூட நிறைய பெயர்கள் வைத்து விட்டார்கள். யாரிடமாவது அவர் பெயர் சிவபாபா என்று கூறினீர்கள் என்றால் நாங்களோ அவரை மாலிக் என்று தான் கூறுகிறோம் என்பார்கள். மாலிக் என்றால் எஜமானன் என்று என்பது கூறப்படுகிறது. ஆனால் அதற்கும் அர்த்தம் வேண்டுமல்லவா? பெயருக்கும் உருவத்திற்கும் அப்பாற்பட்ட பொருள் எதுவும் கிடையாது. மாலிக் எஜமானன் என்பது கூட ஏதோ ஒரு பொருளினால் ஆனவர் தானே. பெயர் ரூபமோ அவசியம் இருக்கிறது. தந்தை உண்மையில் லிபரேட் கூட செய்கிறார், அதாவது முக்தி கொடுக்கிறார். பின் சாந்தி தாமத்திற்கு அவசியம் தன்னை அனைவரையும் அழைத்துச் செல்ல வேண்டும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் இப்போது அறிந்து உள்ளீர்கள்.
தங்களது வீட்டை அனைவருமே அனுபவம் செய்ய வேண்டும். வீட்டிலிருந்து வந்துள்ளோம், அதாவது பரந்தாம் வீட்டிலிருந்து நாம் வந்துள்ளோம். எனவே முதலில் அதை சாட்சாத்காரம் செய்ய வேண்டும். அதற்கு கதி சத்கதி என்று கூறுவார்கள். கதி மற்றும் சத்கதி என்று கூறுவார்கள். வார்த்தை என்னவோ கூறுகிறார்கள், ஆனால் அதற்கு அர்த்தம் புரிவதில்லை, அர்த்தம் இல்லாமல் கூறுகிறார்கள். குழந்தைகளாகிய உங்களுக்கோ ஃபீலிங், அதாவது உணர்வு இருக்கிறது. நாம் நமது பரந்தாம் வீட்டிற்கு செல்வோம், மேலும் பலனும் கிடைக்கிறது, வரிசை கிரமமாக உங்களுக்கு கிடைக்கிறது. பின் மற்ற தர்மத்தினர்களுக்கும் காலத்திற்கேற்ப கிடைக்கிறது. நீங்கள் சொர்க்கவாசி ஆவீர்களா இல்லை நரகவாசி ஆவீர்களா என்ற இந்த பிரசுர துண்டு மூலம் நன்றாக உள்ளது என்று தந்தை புரிய வைத்துள்ளார். இந்த முக்தி மற்றும் ஜீவன் முக்தி இரண்டும் godfatherly birth right, godfatherly birth right, ஈஸ்வரிய பிறப்புரிமை ஆகும் என்பதை குழந்தைகளாகிய நீங்கள் தான் அறிந்து உள்ளீர்கள். நீங்கள் எதுவும் செய்யலாம். தந்தையிடமிருந்து குழந்தைகளாகிய உங்களுக்கு இந்த பிறப்புரிமை கிடைத்திருக்கிறது. தந்தையுடையவர் ஆவதால் இரண்டும் பொருள்களும் பிராப்தியாகிறது. அது ராவனுடைய பர்த் ரைட் பிறப்புரிமை, இது பரம்பிதா பரமாத்மாவின் பிறப்புரிமை. இது பகவானின் பிறப்புரிமை, அது சாத்தானின் பிறப்புரிமை. இதுபோல கொஞ்சம் புரிந்து கொள்ளக்கூடிய வகையில் இவ்வாறு எழுத வேண்டும். இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் சொர்க்கத்தை ஹெவன் ஸ்தாபனை செய்ய வேண்டும். எவ்வளவு வேலை செய்ய வேண்டும்? இப்பொழுதோ சிறு பிள்ளைகள் போல இருக்கிறீர்கள். எப்படி கலியுகத்திற்கு மனிதர்கள் கலியுகம் இப்போது குழந்தையாகும் என்கிறார்களோ, சத்தியுகத்தை ஸ்தாபனை செய்வதில் சிறு பிள்ளைகளாக இருக்கிறீர்கள் என்று தந்தை கூறுகிறார். இப்பொழுது குழந்தைகளாகிய உங்களுக்கு ஆஸ்தி கிடைத்து கொண்டிருக்கிறது. ராவனுடையதை ராவணனுடையதை ஒன்றும் ஆஸ்தி என்று கூற மாட்டார்கள். காட்ஃபாதரிடமிருந்தோ ஆஸ்தி அனைத்து குழந்தைகளுக்கும் கிடைக்கிறது. அவன் ராவணன் ஃபாதர், அதாவது தந்தை ஆவானா என்ன? அவனுக்கோ சாத்தான் என்று, அதாவது ராவணன் ஐந்து விகாரங்கள் என்பதை சாத்தான் என்கிறோம். சாத்தானிடமிருந்து என்ன ஆஸ்தி கிடைக்கும்? ஐந்து விகாரங்கள் தான் சாத்தானிடமிருந்து ஆஸ்தியாக கிடைக்கும். வெளிப்பகட்டும் அவ்வாறே செய்கிறார்கள். தம் தமோ பிரதானமாகி விடுகிறார்கள். இப்போது தசரா விமர்சையாக கொண்டாடப் போகிறார்கள். விழா கொண்டாடுகிறார்கள், நிறைய செலவு செய்கிறார்கள் செய்கிறார்கள். வெளிநாடுகளுக்கும் அழைப்பு கொடுத்து வர வரவழைக்கிறார்கள். மைசூரில் எல்லோவற்றையும் விட புகழ்பெற்ற தசரா கொண்டாடுகிறார்கள். பைசா உடையவர்களும் நிறைய பேர் உள்ளார்கள். ராவண ராஜ்யத்தில் பைசா கிடைக்கிறது, பின் அறிவே இல்லாமல் போய்விடுகிறது. தந்தை விளக்கமாக புரிய வைக்கிறார். இதனுடைய பெயரே ராவண ராஜ்யம் என்பதாகும். அதற்கு பிறகு ஈஸ்வர ராஜ்யம் என்று வரப்போகிறது. ராமராஜ்யம் என்று கூறுவதும் தவறு ஆகிவிடுகிறது. காந்தியடிகள் ராமராஜ்யத்தை விரும்பினார். மனிதர்கள் காந்தியடிகளை கூட அவதாரமாக இருந்தார் என்று நினைக்கிறார்கள். அவருக்கு எவ்வளவு பணம் கொடுத்து கொண்டிருந்தார்கள். அவரை பாரதத்தின் தந்தை என்று கூறிக்கொண்டிருந்தார்கள்.
இப்போது இவரோ முழு உலகத்தின் தந்தையாவார். யார்? சிவபரமாத்மா என்பவர் இப்போது முழு உலகத்தின் தந்தையாக இருக்கிறார். இப்போது நீங்கள் இங்கு அமர்ந்து உள்ளீர்கள். எத்தனை ஜீவ ஆத்மாக்கள் இருக்கக்கூடும் என்பதை அறிந்து உள்ளீர்கள். ஜீவன் அதாவது சரீரமோ அழியக்கூடியது, மற்றது ஆத்மா அழியாதது. ஆத்மாக்களோ ஏராளமாக இருக்கிறார்கள். எப்படி மேலே நட்சத்திரங்கள் உள்ளனவோ அதுபோல நட்சத்திரங்கள் அதிகமாக உள்ளனவோ ஆத்மாக்களும் அதிகமாக உள்ளார்கள். ஏனெனில் நீங்கள் பூமியின் நட்சத்திரங்களாவீர்கள். மேலும் அவை ஆகாயத்தின் நட்சத்திரங்கள். அவைகளோ ஆகாயத்தின் நட்சத்திரங்கள், நீங்களோ இந்த பூமியின் நட்சத்திரங்கள். உங்களுக்கு தேவதை என்றும் கூறப்படுகிறது. அவர்கள் அவற்றையும் தேவதை என்று கூறிவிடுகிறார்கள். உங்களுக்கு அதிர்ஷ்ட நட்சத்திரங்கள் என்று கூறப்படுகிறது. இது பற்றி பின் தங்களுக்குள் விவாதியுங்கள். பாபா இப்போது இந்த விஷயத்தை தூண்டி விடுவதில்லை. அனைத்து ஆத்மாக்களின் தந்தை ஒருவர் ஆவார் என்பதையோ புரிய வைக்கப்பட்டிருக்கிறது. யாரெல்லாம் மனிதர்கள் இருக்கிறார்களோ அவர்கள் அனைவருக்கும் அவர் தந்தை ஆவார். அவர் புத்தியில் உள்ளது, முழு சிருஷ்டி சக்கரத்தின் மீது நின்றுள்ளது என்பதையோ அனைவரும் அறிந்துள்ளார்கள். இது கூட எல்லோருக்கும் ஒன்றும் தெரியாது. இந்த ராவண ராஜ்யம் முழு சிருஷ்டியின் மீது உள்ளது என்பதை தந்தை புரிய வைத்துள்ளார். அப்படியின்றி ராவண ராஜ்யம் ஏதோ கடலுக்கு அப்பாற்பட்டு உள்ளது என்பது அல்ல. கடலோ நாலாபுறங்களில் இருக்க இருக்கக்கூடியதாக இருக்கிறது, இருக்கவே இருக்கிறது. கீழே எருது உள்ளது, அதனுடைய கொம்புகளின் மீது சிருஷ்டி படைப்பு நின்று கொண்டு உள்ளது என்று மனிதர்கள் கூறிவிட்டார்கள். பிறகு அது கலைந்து விடும்போது கொம்பினை மாற்றி விடு மாற்றிக்கொள்கிறது. இப்போது பழைய உலகம் முடிந்து போய் புது உலகத்தின் ஸ்தாபனை ஆகிறது என்று சொன்னார்கள். சாஸ்திரங்களிலோ அநேக விதமான விஷயங்களை கட்டுக்கதைகளாக எழுதி வைத்து இருக்கிறார்கள். இங்கு எல்லா ஆத்மாக்களும் சரீரத்துடன் கூட இருக்கிறார்கள் என்பதை குழந்தைகளை புரிந்துள்ளீர்கள். இவர்களை ஜீவ ஆத்மாக்கள் என்பார்கள். அது ஆத்மாக்களின் வீடாகும். அங்கோ சரீரம் கிடையாது. அதற்கு நிராகாரி என்று கூறப்படுகிறது. ஜீவன் அதாவது ஜீவன் என்றால் உடல், ஆகாரி உருவம் கொண்டது. எனவே சாகார் என்று கூறப்படுகிறது. நிராகாரமானவருக்கு சரீரம் இருப்பது கிடையாது. இது சாகார திருஷ்டியாகும். இது சாகார சிருஷ்டியாகும். அது நிராகாரி ஆத்மாக்களின் உலகமாகும். இதற்கு சிருஷ்டி என்று கூறுவார்கள். அதற்கு இன்கார்போரியல் வேர்ல்டு, நிராகார உலகம் என்று கூறப்படுகிறது. ஆத்மா சரீரத்தில் வரும்போது இந்த அசைவுகள் நிகழ்கின்றன. இவை எல் இவை என்றால் சரீரமோ எந்த ஒரு வேலைக்கும் உதவாது. எனவே அதற்கு நிராகாரி உலகம் என்று கூறப்படுகிறது. எத்தனை ஆத்மாக்கள் இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோருக்கும் பின்னால் வர வேண்டியுள்ளது. எனவே அதற்கு புருஷோத்தம SANGAM YUG என்று கூறப்படுகிறது. எல்லா ஆத்மாக்களும் இங்கு வந்துவிடும்போது அங்கு ஒருவர் கூட இருப்பது கிடையாது. எங்கு? பரந்தாமத்தில் ஒருவர் கூட இருப்பது கிடையாது. அங்கு முற்றிலுமாக காலியாகி விடும்போது எல்லோரும் மீண்டும் நாம் பரந்தாமம் என்ற நம் வீட்டுக்கு திரும்பி செல்லப் போகிறோம். நீங்கள் இங்குள்ள சமஸ்காரத்தை வரிசைக்கிரமாக முயற்சிக்கு ஏற்பவாறு புருஷார்த்தத்தின் முயற்சிக்கு ஏற்றவாறு எடுத்துச் செல்கிறீர்கள். ஒருவர் ஞானத்தின் சமஸ்காரத்தை எடுத்துச் செல்கிறார், ஒருவர் தூய்மையின் சமஸ்காரத்தை எடுத்துச் செல்கிறார். பிறகும் இங்குதான் வர வேண்டியிருக்கிறது. ஆனால் முதலில் வீட்டுக்கு செல்ல வேண்டும். அங்கு இருப்பது நல்ல சமஸ்காரம், இங்கு இருப்பது தீய சமஸ்காரம். அதாவது சாந்திதாமத்தில் பாபா இருக்கிற இடத்தில் இருப்பது நல்ல சமஸ்காரம், இங்கு இருப்பது தீய சமஸ்காரம். நல்ல சமஸ்காரம் மாறி தீய சமஸ்காரம் ஆகிவிடுகிறது. பிறகு தீய சமஸ்காரம் யோக பக்தியினால் நல்லதாக மாற்றப்பட்டு அது மாற்றப்பட்டு விடுகிறது. நல்ல சமஸ்காரத்தை அங்கு எடுத்துச் செல்வீர்கள். தந்தையிடம் கற்பிக்கும் படிப்பிக்கும் சமஸ்காரம் உள்ளது அல்லவா? அதனால் வந்து புரிந்து புரிய வைக்கிறார். படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடை மூன்றத்தையும் பற்றிய ரகசியத்தை பாபா புரிய வைக்கிறார். அதாவது படைப்பவர் மற்றும் படைப்பின் முதல் இடை கடை, ஆதி மத்திய அந்திமம், இந்த ரகசியத்தை புரிய வைக்கிறார். விதை பற்றிய விளக்கமும் அளிக்கிறார். அதாவது விதை என்றால் பரமாத்மா, அதாவது பீஜ ரூபத்தை பற்றி புரிய வைக்கிறார். மற்றும் முழு விருட்சத்தின் விளக்கமும் தருகிறார். விதை பற்றிய விளக்கம் என்பது ஞானமாகும். மேலும் விருட்சத்தின் பற்றிய விளக்கம் விளக்கமாவது பக்தியாகும். பக்தியில் நிறைய விரிவாக்கம் இருக்கிறது. விதையை நினைவு செய்வதோ எளிதாகும். அங்கேயே சென்று விட வேண்டும். தமோ பிரதான நிலையிலிருந்து சத்தோ பிரதானமாக ஆவதில் சிறிது காலம் பிடிக்கிறது. பிறகு சத்தோ பிரதான நிலையிலிருந்து தமோ பிரதானமாக ஆவதில் மிக சரியாக ஐந்தாயிரம் ஆண்டுகள் பிடிக்கிறது. இந்த சக்கரம் மிகவும் அக்யூரேட்டாக, மிக சரியாக, மிக மிக சரியாக அமைக்கப்பட்டுள்ளது. அது மீண்டும் நடந்து கொண்டே இருக்கிறது. வேறு யாரும் இந்த விஷயங்களை கூற முடியாது, உங்களால் கூற முடியும். பாதி பாதி பிரிக்கப்படுகிறது. பாதி சொர்க்கம், மறுபாதி நரகம். பிறகு அதன் விளக்கம் கூட கூறுக கூறப்படுகிறது. சொர்க்கத்தின் பிறவிகள் குறைவு, ஆயுள் நீண்டு இருக்க இருக்கும். நரகத்தில் பிறவிகள் அதிகம், ஆயுள் குறைவாக இருக்கும். பாபா என்ன சொல்கிறார்? சொர்க்கத்தின் பிறவிகள் குறைவு, ஆனால் ஆயுள் நீண்டு இருக்கும். நரகத்தில் பிறவிகள் குறைவு, நரகத்தில் பிறவிகள் அதிகம், ஆனால் ஆயுள் குறைவாக இருக்கும். அங்கு இருப்பவர்கள் யோகிகள், அதாவது சத்தியுகத்தில் இருப்பவர்கள் யோகிகள், கலியுகத்தில் இருப்பவர்கள் போகிகள். சத்தியுகத்தில் இருப்பவர்கள் யோகிகள், கலியுகத்தில் இருப்பவர்கள் போகிகள். எனவே இங்கு நிறைய பிறவிகள் இருக்கும். இந்த விஷயங்கள் வேறு யாருக்கும் தெரியாது. மனிதர்களுக்கு எதுவுமே தெரியாது. எப்போது தேவதைகளாக இருந்தோம், எப்போ அவர்கள் எப்படி ஆனார்கள், எவ்வளவு அறிவாளியாக ஆகியுள்ளோம் என்பது என்பதையும் நீங்கள் இப்போது அறிந்துள்ளீர்கள். தந்தை சமயத்தில் குழந்தைகளாகிய உங்களுக்கு கற்பித்து இருபத்தி ஓரு பிறவிகளுக்கான ஆஸ்தி அளிக்கிறார். பிறகு உங்களுடைய இந்த சமஸ்காரம் இருக்காது. பிறகு துக்கத்தின் சமஸ்காரம் ஆகிவிடுகிறது. எப்படி ராஜ்யம் ஆளும் சமஸ்காரம் ஆகிவிடுகிறதோ அதன் பின் ஞானத்தின் படிப்பின் சமஸ்காரம் முடிந்து விடுகிறது. இந்த சமஸ்காரம் முடிந்து விட்டது என்றால் பிறகு வரிசை கிரமமாக முயற்சிக்கு ஏற்ப ருத்ரமாலையில் கோர்க்கப்பட்டு விடுகிறார்கள். பிறகு பாகத்தை ஏற்று நடிக்க வரிசை கிரமமாக கீழே இறங்கி வருகிறார்கள். யார் முழுமையாக எண்பத்தி நாலு பிறவிகள் எடுத்துள்ளார்களோ அவர்கள் முதலில் வருகிறார்கள். அவருடைய பெயர் கூட கூறுகிறார். கிருஷ்ணரோ சொர்க்கத்தின் முதல் இர இளவரசன் ஆவார். ஒருவர் மட்டுமாயிருப்பார், முழு ராஜதானி இருக்கும் அல்லவா என்பதை நீங்கள் அறிந்து உள்ளீர்கள். ராஜாவுடன் கூடவே பிரஜைகளும் வேண்டும். ஒருவர் மூலமாக மற்றவர் பிறந்து கொண்டே செல்லக்கூடும். ஒருவேளை எட்டு பேர் சேர்ந்து விடுக வருகிறார்கள் என்று கூறினால் கூட ஸ்ரீ ஸ்ரீ கிருஷ்ணரும் முதல் நம்பரில் வருவார் அல்லவா? எட்டு பேர் ஒன்றாக வருகிறார்கள் என்றால் கிருஷ்ணருக்கு இவ்வளவு மகிமை பாடல் ஏன்? இந்த எல்லா விஷயங்களையும் மேலும் போக போக புரிய வைப்பார். இன்று உங்களுக்கு மிகவும் ஆழத்திலும் ஆழமான விஷயங்களை கூறுகிறேன் என்று தந்தை கூறுகிறார். இன்னமும் கூற வேண்டியது மீதி இருக்கும். எந்த விஷயத்திலாவது புரியவில்லை என்றால் எங்களுடைய மூத்த சகோதரியால் பதில் கூற முடியும் என்று கூறுங்கள் என்று இந்த இந்த யுக்தி மிகவும் நன்றாக உள்ளது. அல்லது இதுவரைக்கும் தந்தை கூறவில்லை என்று கூற வேண்டும். நாளுக்கு நாள் ஆழத்திலும் ஆழமான விஷயங்களை கூறுகிறார். இதை கூறுவதில் வெட்கப்படுவது என்கிற விஷயம் கிடையாது. உங்களுக்கு ஆழத்திலும் ஆழமான விஷயங்களை கூறும்போது கேட்டு மிகுந்த குஷி ஏற்படுகிறது. கடைசியில் மன்மனாபவ மத்யாஜிபவ என்று கூறிவிடுகிறார். மன்மனாபவ மத்யாஜிபவ இந்த வார்த்தைகள் கூட சாஸ்திரங்களை எழுதியவர்கள் எழுதியுள்ளார்கள். குழம்ப வேண்டிய குழம்பி போக வேண்டிய அவசியமே இல்லை. தந்தை அதாவது தந்தையுடையவர் ஆனார் என்றால் பின் எல்லையில்லாத சுகம் கிடைத்துவிடும். இதில் மனம், சொல், செயலின் தூய்மையின் அவசியம் உள்ளது. லட்சுமி நாராயணருக்கு தந்தையின் ஆஸ்தி கிடைத்துள்ளது. இவர்கள் முதல் நம்பரில் உள்ளார்கள். அவர்களுக்கு தான் பூஜை ஏற்படுகிறது. நம்மிடம் இது போன்ற குணங்கள் உள்ளனவா என்று தங்களையும் சோதித்து பாருங்கள். இப்பொழுது குணமற்றவர்களாக இருக்கிறார்கள் அல்லவா? தங்களுடைய அவகுணங்களை பற்றியும் யாருக்கும் தெரியாது. இப்போது நீங்கள் தந்தையுடையவராக ஆகியுள்ளீர்கள் என்றால் அவசியம் மாற வேண்டியுள்ளது. தந்தை புத்தியின் பூட்டை திறந்துள்ளார். பிரம்மா மற்றும் விஷ்ணு பற்றிய ரகசியத்தை கூட புரிய வைத்துள்ளார். இவர் தூய்மை இல்லாதவர். யார் தூய்மை இல்லாதவர்? பிரம்மா தூய்மை இல்லாதவர், விஷ்ணுவோ தூய்மையானவர். தத்து எடுப்பது என்பது இந்த புருஷோத்தமா சங்கமயுகத்தில் தான் ஏற்படுகிறது. எப்போது பிரஜாபிதா பிரம்மா உள்ளாரோ அப்போது தான் தத்து எடுக்க எடுப்பது நடக்கிறது. பிரஜாபிதா பிரம்மாவிற்கு கூட அவசியம் பிராமண குழந்தைகள் வேண்டும். இவர்கள் முகவம்சாவளி ஆவார்கள்.
இவர்கள் யார்? பிரம்மா குமாரிகள் முக வம்சாவளி ஆவார்கள். அவர்களோ குக அதாவது குக விகார வம்சாவளி ஆவார்கள். பிரம்மாவோ பிரசித்தமானவர். அவருடைய படைப்பு பெயரே எல்லை இல்லாததாக இருக்கிறது. எல்லாமே எல்கு எல்லைக்கு உட்பட்ட அடைப்பெயர்கள் இருக்கிறது. பிரம்மா பிரஜாபிதா பிரம்மா ஆதி தேவன் ஆவார் என்பதை எல்லோரும் புரிந்துள்ளார்கள். அவருக்கு ஆங்கிலத்தில் கிரேட் கிரேட் கிராண்ட் ஃபாதர் என்று கூறுவார்கள். இது எல்லையில்லாத அடைப்பெயராகும். குறிப்பிட்ட பரிவாரத்தை குறிக்கும் அவைகள் எல்லாமே எல்லைக்குட்பட்ட அடைப்பெயர்களாகும். எனவே பாரதம் பெரியதிலும் பெரிய தீர்த்த ஸ்தலமாகும். இங்குதான் எல்லையில்லாத தந்தை வருகிறார் என்பது அவசியம் அனைவருக்கும் தெரிய வர வேண்டும் என்பதை தந்தை புரிய வைக்கிறார். அப்படியின்றி முழு பாரதத்தில் வீற்றிருக்கிறார் என்பது அல்ல. சாஸ்திரங்களில் மகத தேசம் என்று எழுதப்பட்டுள்ளது. ஆனால் ஞானம் எங்கு கற்பித்தார்? அபுவில் எப்படி வந்தார்? தில்வாடா கோயில் கூட இங்கு முழுமையான நினைவார்த்தம் உள்ளது. யாரெல்லாம் அமைத்தார்களோ அவர்களது புத்தியில் தோன்றியது. பிறகு அமர்ந்து கட்டினார்கள். அக்யூரேட்டட் மாடல் மிக சரியான மாதிரியாக அமைக்க முடியாது. தந்தை இங்குதான் வந்து அனைவருக்கும் சத்கதி அளிக்கிறார். மகத தேசத்தில் அகல் அல்ல, அதுவோ பாகிஸ்தான் ஆகிறது. மகத தேசம் பாகிஸ்தான் ஆகிவிடுகிறது. இதுவோ பாகிஸ்தான் தூய்மையான இடமாகிறது. பாகிஸ்தான் என்பது பாக் என்றால் தூய்மையானது என அர்த்தம். ஸ்தான் என்றால் இடம். தூய்மையான இடம் இது பாரதம் மட்டுமே. உண்மையில் பாகிஸ்தான் என்று சொர்க்கத்திற்கு கூறப்படுகிறது. அவர்களோ பாகிஸ்தான் தன்னுடைய நாட்டுக்கு பெயர் வைத்து விட்டார்கள். முழு நாடகமே பாக்கு அல்லது நா பாக்கு தூய்மையானது மற்றும் தூய்மையானது பற்றி தூய்மையானது பற்றியும் தூய்மையற்றது பற்றியுமே அமைக்கப்பட்டிருக்கிறது. பாக்கு என்றால் தூய்மை, நா பாக்கு என்றால் தூய்மையற்றது. இதற்கு இரண்டுக்கும் மட்டுமே தூய்மையானது மற்றும் தூய்மையற்றது பற்றி இது அமைக்கப்பட்டிருக்கிறது. எனவே இனிமேலும் இனிமையான ஆன்மீக குழந்தைகளே, ஆத்மாக்களும் பரமாத்மாவும் வெகு காலமாக பிரிந்திருந்தார்கள் என்பதை நீங்கள் புரிந்து உள்ளீர்கள். எவ்வளவு காலத்திற்கு பின்னர் சந்தித்து உள்ளீர்கள்? மீண்டும் எப்போது சந்திப்பீர்கள்? சத்குரு இடைத்தரகர் ரூபத்தில் கிடைக்கும் பொழுது அழகான சந்திப்பு மேலா நிகழ்ந்து விட்டார். குருக்களும் நிறைய உள்ளார்கள். எனவே சத்குரு என்று கூறப்படுகிறது. பெண்ணிற்கு தாலி கட்டும்போது இந்த கணவன் உன்னுடைய குரு இறைவன் ஆவார் என்பார் என்கிறார்கள். கணவனோ முதன் முதலில் தூய்மையற்றவராக ஆக்குகிறார். தற்காலம் அதாவது தற்காலத்தில் உலகத்தில் மிகவும் அசுத்தம் ஏற்பட்டுள்ளது. இப்பொழுது குழந்தைகளாகிய நீங்கள் மலர் போல ஆக வேண்டும். குழந்தைகளாகிய உங்களுக்கு உறுதியான கயிற்றை தந்தை கட்டுகிறார். இப்படிதான் சிவ ஜெயந்தியுடன் கூடவே ரக்ஷாபந்தனம் ஆகிவிட்டது. கீதா ஜெயந்தி கூட ஆக வேண்டியிருக்கிறது. கிருஷ்ணனின் ஜெயந்தி சிறிது தாமதமாக புதிய உலகத்தில் ஆகியிருக்கிறது. மற்றபடி எல்லா பண்டிகைகளும் இந்த நேரத்தினுடையதாகும். ராம நமை நமைவி எப்பொழுது ஆகியுள்ளது என்பது கூட யாருக்காவது தெரியுமா? ராமன் நமவி எப்போது ஆகியது என்பது யாருக்காவது தெரியுமா என்ன? புது உலகத்தில் ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது வருடங்களுக்கு பிறகு ராம நவமி ஆகிறது என்று நீங்கள் கூறியுள்ளீர்கள். சிவ ஜெயந்தி, சிவ ஜெயந்தி, கிருஷ்ண ஜெயந்தி, ராம ஜெயந்தி எப்போது ஆகியது? இது யாருக்குமே கூற முடியாது. குழந்தைகளாகிய நீங்கள் கூட இப்போது தந்தை மூலமாக அறிந்து கொண்டு விட்டீர்கள். அக்யூரேட், மிக சரியாக உங்களால் கூற முடியும். அதாவது முழு உலகத்தின் வாழ்க்கை சரித்திரத்தை உங்களால் கூற முடியும். லட்சக்கணக்கான வருடங்களில் விஷயம் கூற முடியுமா என்ன? தந்தை எவ்வளவு நன்றாக கவ எல்லையில்லாத கல்வியை கற்பிக்கிறார். ஒரே ஒரு முறை நீங்கள் இருபத்தி ஓரு பிரிவுகளுக்கு தூய்மையை இழப்பதிலிருந்து காப்பாற்றப்படு காப்பாற்றப்பட்டு விட்டு விடுகிறீர்கள். ஒரே முறை ஒரு முறை நீங்கள் இருபத்தி ஓரு பிறவிகளுக்கு தூய்மையை இழப்பதிலிருந்து காப்பாற்றப்பட்டு விடுகிறீர்கள். இப்பொழுது நீங்கள் ஐந்து விகாரங்கள் என்ற ராவணின் அந்நிய தேசத்தில் உள்ளீர்கள். இப்பொழுது முழு எண்பத்தி நாலு சக்கரம் உங்கள் நினைவில் வந்துள்ளது. நல்லது. இனிமேலும் இனிமையான காணாமல் போய் வெகு காலம் கழித்து கண்டெடுக்கப்பட்ட குழந்தைகளுக்கு தாய் தந்தை பாப்தாதாவின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம். ஆன்மீக குழந்தைகளுக்கு ஆன்மீக தந்தை நமஸ்காரம். ஆன்மீக தந்தைக்கு ஆன்மீக குழந்தைகளின் அன்பு நினைவுகள் மற்றும் காலை வணக்கம், நமஸ்காரம். தாரணைக்கான முக்கிய சாரம். முதல் பாயிண்ட், எல்லையில்லாத சுகத்தின் ஆஸ்தியை அடைவதற்காக மனம், சொல், செயலில் அவசியம் தூய்மையாக வேண்டும். நல்ல பழக்க வழக்கங்களை யோக பலத்தினால் தாரணை செய்ய வேண்டும். தங்களை குணவானாக மாற்றிக்கொள்ள வேண்டும். ரெண்டாவது பாயிண்ட், சதா மகிழ்ச்சியுடன் இருப்பதற்காக தந்தை தினமும் கூறும் ஆழத்திலும் ஆழமான விஷயங்களை கேட்க வேண்டும் மற்றும் பிறருக்கும் கூற வேண்டும். எந்த விஷயத்திலும் குழப்பமடையக்கூடாது. புத்தியுடன் பொருத்தமான பதிலளிக்க வேண்டும். வெட்கப்படக்கூடாது. வரதானம், மிக சொரூபமாகி சுகஸ்வரூபமாகி ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுகம் தரும் மாஸ்டர் சுகதாத்தா சுகவள்ளலாகுக. சுகஸ்வரூபமாகி ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுகம் தரும் மாஸ்டர் சுகதாத்தா, அதாவது சுகவள்ளல் ஆகுக. இந்த வரதானத்தின் விசாரத்தை பாருங்கள். எந்த குழந்தைகள் சதா யதார்த்தமான செயல் செய்கிறார்களோ அவர்களுக்கு அந்த செயலின் உணவு உடனடி பலனாக குஷியும் சக்தியும் கிடைத்து விடுகிறது. அவரது உள்ளம் எப்போதும் மகிழ்ச்சியுடன் இருக்கும். அவர்களுக்கு எண்ணத்திலும் துக்கத்தின் சாயல் வராது. சங்கமயுக பிராமணன் என்றாலே துக்கத்தின் பெயரால் அடையாளமும் இல்லாதவர்களாவார்கள். ஏனென்றால் சுகவள்ளலான குழந்தைகள், அத்தகைய சுகவள்ளல் குழந்தைகள் தானும் மாஸ்டர் சுகவள்ளல் ஆவார்கள். அவர்கள் ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் சுகம் சதா சுகமே தருவார்கள். ஒருபோதும் துக்கமும் தரமாட்டார்கள், துக்கம் அடைய மாட்டார்கள், பெறவும் மாட்டார்கள். ஸ்லோகன்: மாஸ்டர் வள்ளலாகி ஒத்துழைப்பு, அன்பு மற்றும் நல்லெண்ணம் இதுவே இரக்க மனமுள்ள ஆத்மாவின் அடையாளமாகும். மாஸ்டர் வள்ளலாகி ஒத்துழைப்பு, அன்பு மற்றும் நல்லிணக்கம் இதுவே இரக்க மனமுள்ள ஆத்மாவின் அடையாளமாகும். அச்சா, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி, ஓம் சாந்தி.